ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்னுடைய ஃப்ரெண்டு அந்த அன்பான காதலை பிரித்தவனு. இப்போ அதுக்குரிய விளக்கத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. என் ஃப்ரெண்டு ஒரு கார் வாங்கினான். கார் வாங்குறதுக்காக சென்னைக்கு போயிருந்தான். அவன் அவன் அவனுடைய ஒய்ஃபு, என் ஃப்ரெண்டு, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு போயிருந்தாங்க. கார்லாம் வாங்கினாங்க, இல்லைங்கள, அதெல்லாம் ஏற்றுக்கிறோம். கார் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வந்தவன் கம்முன்னு இல்லை வரணும். அவன் ஒய்ஃப் தோள் மேலே கை போட்டுக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் குழாவிக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, கார் ஓட்டுறவனும் என் ஃப்ரெண்டு தான், அவனாலே தாங்க முடியல. ஜாலியாக பேசிக்கிட்டு வந்தான். உடனே டிரைவரும் என் ஃப்ரெண்டு தான், எல்லோரும் க்ளோஸான ஃப்ரெண்டு தான். அவன் எனக்கு ஃபோன் பண்ணி, மாமா இந்த மாதிரி இவன் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல, நீனே பாடுறா மாமான்னு சொல்லிவிட்டு ஒரு வீடியோ கால் பண்ணான். சரின்ட்டு நானும் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ண உடனே அவன் ஒய்ஃப் மேலே கை போட்டுக்கிட்டு, hi Ramesh, how are you, hi, this is my car, this is my wife அப்படின்னா. அவன் முன்னாடி தான் அவங்க அதுதான் நம்ம என்ன இல்லைன்னா சொன்னோம். ஓகே, பிரச்சனை இல்லை, நல்லா ராமணி, சந்தோஷமாக இருக்கியா, இரு பார்த்துக்கலாம் அப்படின்னா. உடனே அம்மா பாரு என் ஃப்ரெண்டு லைனில் இருக்கான் அப்படின்னு ஓவராக பில்டப் பண்ணான். தாங்க முடியல. உடனே சரின்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டோம். இதை எப்படியோ என் ஒய்ஃபு பின்னாடி இருந்து இந்த வீடியோ காலை பார்த்துட்டான். இவ என்ன நினச்சான்னு தெரியல, ஏது நினச்சான்னு தெரியலிங்க. கிச்சனுக்குள்ளார போனான், ஜாமான் விளக்குறேன்னு விளக்குனானுங்க. ஒரு தட்டு உடையாந்து என் காலில் விழுந்துச்சு. கிட்டத்தட்ட கிச்சனுக்கும் நான் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கும் ஒரு பதினஞ்சு அடி இருக்கும். ஒரு தட்டு உடையாந்து என் காலில் விழுந்துச்சு. என்னம்மா தட்டு என் காலுக்கு வருது என்ன? இல்லைங்க, தெரியாமல் வழுக்கி விட்டு வந்துச்சு அப்படின்னா. சரி ஓகே பரவாயில்லன்னு விட்டுட்டேன். திரும்பவும் ஒரு தட்டு வந்துச்சு. அது இதை விட வேகமாக வந்துச்சு. என்னம்மா திரும்பவும் தட்டு வருதுன்னீங்க? இல்லைங்க, இப்பயும் வழுக்கி விட்டு வந்துருச்சுங்கன்னா. இன்னொரு தட்டு வந்ததுன்னா இங்கேருந்து சொம்பு உன் காலுக்கு வரும்னு. சரின்னு வச்சுட்டா. உடனே சைலண்ட் ஆகி அவள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. நான் யோசித்தேன், சரி இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த பயா பண்ண வேலை தான், அவனை பிரிக்கணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். உடனே இவனுக்கு டிரைவர் என் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஃபோன் போட்டு, என்ன மச்சான் பண்ணுறது, இந்த மாதிரி ஆகிப்போச்சு அவன் வீட்டில், இவன் அவன் வந்து எல்லா குடும்பத்தையும் கெடுத்துருவான், நம்ம சங்கத்தை பேரையை கெடுத்துருவான் அப்படின்னு கேட்டேன். என்ன மாமா பண்ணலாம் சொல்லு மாமான்னா. நான் ஒரு ஐடியா சொன்னேன். சென்னையிலேருந்து நீ டிரைவ் பண்ணுற, எனக்கு கால் வலிக்குதே, நீ கொஞ்சம் நேரம் ஓட்டுறான்னு சொல்லு, அவன் முன்னாடி வந்து உக்காந்துக்குவான் அப்படின்னா.
உடனே அவன் ஒரு டீ கடையில் இறங்கி டீ சாப்பிட்ருக்காங்க. வா அம்மா போய் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்காங்க. சரின்னு சாப்பிட்டு இவன் என்ன பண்ணிட்டான், மணி மணி எனக்கு கால் வலிக்குது, டயர்டாக இருக்குது, நீ ட்ரைவ் பண்ணுறா, நான் பக்கத்தில் உக்காந்துக்கிறான்டான்னா. இவனும் புதுக்காருங்கிற ஆசையில் வந்து உக்காந்துட்டான். முடிஞ்சிருச்சு வேலை. பின்னாடி பத்திரகாளி ஆடுற மாரி அவன் ஒய்ஃபு பயங்கர டென்ஷனு. அடுத்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாண்டி டீ சாப்பிட்லாம் வா அம்பு அப்படின்னு கூப்பிட்ருக்கான். ஒரு மயிர் வேணாம் வண்டி ஓட்டுறான். இவன் என் ஃப்ரெண்டு வீந்து வீந்து சிரிச்சிருக்கான். ஏய் கோவத்தில் இருக்காது, நீ பின்னாடி போடா. சாரி. இவன் என்ன பண்ணிட்டான், ஏய் நீ ஓட்டுறான், என் முன்னாடி கோவமாக இருக்கான், நான் பின்னாடி வரேன், என்னாலாம் வண்டி ஓட்ட முடியாது, இல்லைன்னா நிறுத்தி விட்டு நாளைக்கு காலையில் போகலான்னா, என்னால் வண்டி ஓட்ட முடியாதான்ட்டான். அப்புறம் ஏய் சாரிடா, நான் செஞ்சது தப்பு தான்டா, நான் பண்ண பண்ணிருப்பேன், இனிமேல் செய்ய மாட்டேன், நீ ஓட்டுறானா பின்னாடி போய் அவ கூட உக்காந்துறாங்க, வீட்டில் போய் அவள்கிட்ட என்னால் மழாதடா அப்படின்னா. என்னால் ஓட்ட முடியாதா, நீ பண்ணினதுக்கு தண்டனை இதுதான், நீ தான் வண்டியை ஓட்டி ஆகணும், எனக்கு கால் வலி தாங்க முடியல, ரமேஷ் மாமா சொல்லிட்டான், இனிமேல் என்னால் ஓட்ட முடியாது, எதாக இருந்தாலும் நீ அவன்கிட்ட பேசுகிறான்னா. எனக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி என்னடா அவன் வண்டி ஓட்ட முடியாதுங்கிறான், என்னடா அது என்னடா பண்ணலாம் அப்படின்னு கேட்டான். தெரிலடா அவனுக்கு ஏதோ கால் வலிக்க மாட்டேங்குது, நேற்று கால் வலிக்குதுன்னா அப்படின்னா. ஏய் ப்ளீஸ்டா, தயவுசெய்து குடும்பத்தில் கூத்தடிச்சு விட்றாதீங்கடா, ஓட்ட சொல்கிறா அப்படின்னா. இல்லைடா அவன் ஓட்ட மாட்டான்டா, அவனுக்கு கால் வலிக்குது, ஓட்ட மாட்டான், நீனே ஓட்டுறான்னு. அடிச்சு அம்மா சண்டையான், வீடு வர வரைக்கும் சண்டை சொல்லிட்டு சிரிக்கிறான். ரமேஷே கரெக்டாக பிளான் பண்ணேன், போட்டேன், முடிச்சு விட்டேன். அப்புறமா அவனை கூப்பிட்டு என்னடான்னு கேட்டாக்கா, ஏன்டா அதை கேட்குற போடா, உனக்கு வீடியோ கால் பண்ணது தப்பு, பண்ணினதுலேயே தோல் மேலே கை போட்டுக்கிட்டு அம்முன்னு கொஞ்சினது தப்பு, அப்போ அதுலேருந்து ஒரு வாரம் ஒரே காய்ச்சலாக போச்சுடா, சித்திரை மாதம் வெயில் தான்டா நான் பண்ணுறான், இனிமேலுக்கு உடனே நான் இப்படியே பார்த்துருந்தா பண்ணுறான்னு முடிஞ்சு போச்சா. அப்போ என்ன இதுலேருந்து உங்களுக்கு தெரியுது? நட்பா மனைவியா? நட்பா பகைச்சான் சோலி முடிஞ்சது. எப்போவுமே நட்பு தான் முக்கியம். நட்பை பகைச்சிக்காதீங்க, வேணாம். நட்புக்காக குடும்பத்தில் சண்டை போடலாம், ஆனால் குடும்பத்துக்காக நட்பில் சண்டை போட்டீங்க எந்த ரூபத்தில் வேணாலும் வந்துடுறாங்க, அடிப்பான் ஆணி. This is warning to all friends. Okay, bye.